கடந்த 2011ஆம் ஆண்டு தேர்தல் விதிமுறையை மீறி செய்யாறில் பிரச்சாரம் செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் எ.வ.வேலு நிரபராதி என திருவண்ணாமலை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ள நிலையில், நாட்டில் பொய் வழக்கு போடப்படும் போது நியாயமான நீதிபதிகள் அந்த வழக்கை தள்ளுபடி செய்வதாக அமைச்சர் எ.வ.வேலு தெரிவித்துள்ளார்.
குறிப்பாக தேர்தல் விதிகளை மீறி பிரச்சாரம் செய்தது வந்து வழக்கு ஒன்று என்னோடு சேர்த்து 6 பேர், என்னோடு சேர்த்து 7 பேர் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டார். அந்த வழக்கு 2011 செய்யாறு நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றது. நான் சட்டமன்ற உறுப்பினராக நான் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிற காரணத்தினால் என்னுடைய வழக்கை இங்கே திருவண்ணாமலை சிறப்பு நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. ஏறத்தாழ 14 ஆண்டு காலம் அந்த வழக்கு தொடர்ந்து நடைபெற்றது. முறையாக வழக்கை நாங்களும் நடத்தினோம். ஆக இப்பொழுது நீதிமன்றத்தில் ஏற்கனவே போடப்பட்ட வழக்கு என்பது தவறான வழக்கு, எனவே அந்த வழக்கை நாங்கள் தள்ளுபடி செய்கிறோம், நீங்கள் நிரபராதி என்று என்னோடு சேர்ந்த 7 பேரையும் ஒருத்தர் இறந்து விட்டார், எஞ்சிருக்கிற 6 பேரும் நிரபராதி என்று நீதிபதி அவர்கள் இன்றைக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள்.